தெளிவான வானிலை அறிக்கை. இன்றைக்கி அக்டோபர் 8ஆம் தேதி கடந்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி, அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி ஏஆர்ஜி, அப்புறம் தூத்துக்குடி விமான நிலையம், அரியலூர் செந்துறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாவட்டத்தோட மேடவாக்கம், இந்த பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 3 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. இதுதான் அதிகபட்ச மழை கடந்த 24 மணி நேரத்தில். பெரிய லெவலில் கடந்த 24 மணி நேரத்தில் நமக்கு மழை வந்து அதாவது 6, 7, 8, 9, 10 சென்டிமீட்டர் கிட்ட பெய்யலை. இந்த மாவட்டங்களில் பொழிஞ்சிருக்கு. அதே போல் தூத்துக்குடி, தஞ்சாவூரில் பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதிகள்லையுமே மழையானது கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாயிருக்கு. நாளையிலேருந்து, நாளைக்கு அக்டோபர் 9ஆம் தேதி நாளையிலேருந்து மழை எப்படி இருக்குன்னா, இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, திருச்சிராப்பள்ளி, கரூர், திருப்பூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை இருக்கலாம். நாளைக்கு அக்டோபர் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், அப்புறம் திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் நாளைக்கு அக்டோபர் 9ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகளில் உறுதியாகவே கனமழை இருக்கும். அதே வேளையில் அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களெல்லாம் கனமழை பெய்ய போகுது அக்டோபர் 10ஆம் தேதி. நம்ம சேனலில் முன்னாடியே ஒரு எச்சரிக்கை சொல்லியிருக்கோம். தீபாவளி அன்னைக்கே நமக்கு மழை இருக்க போகுது. இனிமேல் மழை இல்லாத ஒரு நாளும் தமிழ்நாட்டில் இருக்க போகிறதே கிடையாது. அதே போல் அக்டோபர் 11ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள், காரைக்கால் பகுதியில் கனமழை பெய்ய போகுது அக்டோபர் 11ஆம் தேதி. அக்டோபர் 12ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள், நீலகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், அப்புறம் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை வந்து அக்டோபர் 12ஆம் தேதி பெய்ய போகுது. அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வானிலை எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அக்டோபர் 12ஆம் தேதிக்கு பிறகு சென்னைக்கு மிக நெருக்கமாக, அதாவது சென்னைக்கு நேர் கிழக்கே ஒரு சுழற்சி உருவாகி அந்த சுழற்சி தொடர்ந்து தீவிரமடைந்து சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து இன்னொரு ஒரு சுழற்சி வந்து அது தொடர்ந்து ஒன்றிணைந்து தமிழ்நாட்டோட கடற்கரையை நோக்கி நகரப்போகுது. தீபாவளி அன்னைக்கு மிகப்பெரிய மழையை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகுது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம்னாவே நமக்கு ஆரம்பம் தான். அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 8ஆம் தேதி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 34.5 மில்லிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய 35.7 மில்லிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 3% அதிகமாக தான் இருக்குது. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறது இல்லை. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க, நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.